நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. India vs England test match தொடங்க போகுது. பரபரப்பான ஒரு 5 டெஸ்ட் மேட்ச் சீரீஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சிங் சீரீஸாக இருக்கும் இந்தியாவுக்கு, எஸ்பெஷலி ஆஃப்டர் ஆஸ்திரேலியா. அதுவே ஒரு மோசமான தொடராக இருந்தது. அதில் ஆனால் ரோஹித் சர்மாவும் இருந்தாங்க, விராட் கோலியும் இருந்தாங்க. இவங்களாம் இருந்தபோது ஒரு மோசமான தொடரை பார்த்த இந்தியா இவங்கெல்லாம் இல்லாத போது எப்படி ஆட போகிறாங்கன்ற ஒரு பயமே நமக்கு வருது. ஆக்சுவலாக இந்த ரிட்டையர்மெண்ட், விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மாவோட ரிட்டையர்மெண்ட் மிகப்பெரிய சவாலாக இருக்கும். என்னதான் சொல்லுங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டெஃபினட்டாக மிஸ் ஆகும் இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் சீரீஸில். அப்படின்ற போது ஒரு யங் கேப்டன் சுப்மன் கில்லோட தலைமையில் இந்தியா எப்படி போராடி இந்த இங்கிலாந்து சீரீஸை அணுக போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பேச போகிறோம். என்ன 11 ஆடணும், இதுதான் மிகப்பெரிய சவால். எப்பவுமே பார்த்தீங்கன்னா முதல் டெஸ்ட் மேட்ச்ல ஒரு சீரீஸில் ஒரு நல்ல ஆரம்பம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படின்ற போது இந்த டெஸ்ட் மேட்ச் மட்டும் என்னன்னா ஒரு மிகப்பெரிய சவால். அன்லைக் T20 மாதிரி இல்லாமல், ஒரு ODI மாதிரி இல்லாமல் டெஸ்ட் மேட்ச்ல இருக்கக்கூடிய சவால் என்னன்னா, நீங்கள் ஒரு டெஸ்ட் மேட்சை ஜெயிக்கணும்னா 5 நாளில் குறைந்தபட்சம் 4 நாள் நல்ல கிரிக்கெட் ஆடிடணும். அப்படின்ற போது தொடர்ந்து ஒரு நாளில் 2 நாள்ல அப்படியே 4 நாள் தொடர்ந்து நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக கிரிக்கெட் நல்லா ஆடினாதான் ஒரு டெஸ்ட் மேட்சை ஜெயிக்க முடியும். அப்படின்ற போது இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு முதல் இது என்ன சவால் என்ன பார்த்தீங்கன்னா, என்ன மாதிரி காம்பினேஷன்லாம் நான் உள்ளே இறங்கணும். ஏன்னா 5 நாள் கிரிக்கெட் அப்படின்ற போது உங்கள் காம்பினேஷன் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஏன்னா எங்கேயாவது ஒரு நாள் கூட ரொம்ப மோசமான கிரிக்கெட், அதை நீங்கள் ஆடின காம்பினேஷனில் தவறான ஒரு விஷயம் நடந்து அதனால ஒரு மோசமான கிரிக்கெட் நீங்கள் ஒரு நாள் ஆடிருந்தீங்கன்னா மேட்ச் இழக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. அப்படின்ற போது ஃபர்ஸ்ட் ஓகே, இந்தியா வந்து இந்த காம்பினேஷன் எப்படி நீங்கள் போகலான்னா 2-3 கேள்விகளுக்கு இந்தியாவுக்கு தெளிவான பதில் இருக்கணும். அதெல்லாம் என்ன கேள்விகள்? ஃபர்ஸ்ட், யார் ஓப்பன் பண்ண போறாங்க அப்படின்ற கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன எப்படி யோசிப்பாங்கன்னா, ஜெய்ஸ்வால் அண்ட் KL ராகுல் தான் பண்ணுவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பர்த்தில் ஆஸ்திரேலியாவில் அட்லீஸ்ட் அந்த ஒரு டனலில் ஒரு சின்ன வெளிச்சம் தெரிஞ்ச மாதிரி இருந்தது. அந்த பர்த்து டெஸ்ட்டில் நம்ம வின் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முக்கியமான காரணம் இந்த ஓப்பனர்ஸ் கொடுத்த ஒரு அதிரடியான ஸ்டார்ட் செகண்ட் இன்னிங்ஸில். இது வந்து ஜெய்ஸ்வால் KL ராகுல் பண்ணாங்க அப்படின்றதுனால KL ராகுல் மீண்டும் அவர் ஓப்பனிங் ஆட வைப்பாங்க அப்படின்றது ஒரு நம்ம சொல்லலாம். அதற்கு காரணம் ஏற்கனவே அவர் இங்கிலாந்தில் ஓப்பனிங்ல 100லாம் அடிச்சிருக்காரு. ப்ளஸ் இப்போ இந்தியா சைட் கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் தான் பண்ணியிருக்காரு, அங்கேயும் ஒரு 100 பதிவு பண்ணியிருக்காரு. அப்படின்ற போது KL ராகுல், அதாவது ஒன்னே ஒன்று தான் நான் சொல்லுவேன், KL ராகுல் ஓப்பனிங் ஆனீங்கன்னா ஓப்பனிங்கே ஆடுங்க தயவு செஞ்சு. அவரை வந்து பாவம் எப்போ பார்த்தாலும் அந்த மியூசிக்கல் சேர் மாதிரி, எப்போ அங்கே சேர் காலியாக இருக்கா உட்கார, எங்கே சேர் காலியாக இருக்கா உட்கார, அப்படி இப்படின்னு இது சுத்த ஓட்டுறது அந்த வேலையே வேணாம். ஓப்பனிங்காக KL ராகுல் தொடர்ந்து ஓப்பனிங் ஆடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆனஸ்ட்டாக நான் எங்கே ஆகுவேன்னா ஒரு நம்பர் 4 தான் ஆகுவேன். ஏன்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு விராட் கோலி இல்லை அப்படின்ற போது மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டர் இந்த சைடில் யாருன்னு பார்த்தா KL ராகுல். பட் ஏற்கனவே நான் சொன்னால் shubman gill நம்பர் 4 ஆடுறதுக்கு விரும்புவார் அப்படின்றதுனால KL ராகுல் ஜெய்ஸ்வால் ஓப்பனிங். இப்போ நம்பர் 3 நீங்கள் வந்தீங்கன்னா சாய் சுதர்ஷன் இல்லை அபிமன்யு ஈஸ்வரன், இவங்க ரெண்டு பேரில் அப்படின்ற போது எனக்கு கொஞ்சம் சாய் சுதர்ஷன் பக்கம் தான் நான் சாயறேன். அதற்கு காரணம் வந்து I have high regards for a batting, அதனால நான் ஈஸ்வரன் இல்லைன்னு சொல்லலை. பட் ஈஸ்வரன் பாவம், அவர் 2017லேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஏ டீம்ஸ்க்குலாம் கேப்டனாக இருந்திருக்காரு, நிறையா ரன்ஸ் அடிச்சிருக்காரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில். இன்ஃபேக்ட் ஆஸ்திரேலியா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் போனார், டீமுக்கெல்லாம் போனார். சடனாக ஒரு தேவ்தத் படிக்கல் ஜம்ப்ளிங்கை மடிச்சு அவர் உள்ளே போய் ஆடிட்டார். ஈஸ்வரனுக்கு வாய்ப்பே கிடைக்கல. இது ஒரு 8 வருஷமாக இந்த கதை ஓடிட்டே இருக்கு. அவர் இந்தியா ஏ அந்த லெவல்லே இருக்காரு, இல்லை ஸ்குவாடில் இருக்காரு. அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு அவரால் போக முடியல. அப்படின்ற போது ஏன் இந்த ஒரு 8 வருஷமா இவர் மேல அடுத்த கட்டத்துக்கு நம்பிக்கை வைக்கலன்றது எனக்கு புரியாத ஒரு விஷயமா இருக்கு. கிட்டத்தட்ட 100 ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆடி இருக்காரு, 8 ரன் மேல அடிச்சிருக்காரு. பட் இதெல்லாம் தாண்டி நான் ஏன் சாய் சுதர்சன் சொல்லுவேன்னா, நீங்க ஒரு விஷயம் சார், ரெண்டு அதாவது வேற ஃபார்மெட்ல, அதாவது ரெட் பால்லையும் ரொம்ப நல்லா ஆடி இருக்காரு. ரெண்டு பேருமே டொமஸ்டிக் கிரிக்கெட் ரொம்ப நல்லா ஆடி இருக்காங்க, மறந்துடாதீங்க. சாய் சுதர்ஷன் ஒரு படி மேலே போய் IPL பயங்கரமா விளையாடி இருக்காரு. நீங்க சொல்லலாம் IPL வேற ஃபார்மெட் தானே அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உங்க மைண்ட்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது நீங்க பாருங்க, IPL orange cap வாங்குறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு கம்பீட் பண்ணவங்களா யாருன்னா விராட் கோலி, ஜோஸ் பட்லர், இந்த மாதிரி பேட்டர்ஸ்லாம் வந்து கம்பீட் பண்ணி சாய் சுதர்ஷன் வந்து ஒரு தொப்பி வாங்கியிருக்காருன்னு போது அவரோட மென்டல் ஸ்பேஸு, கான்ஃபிடன்ஸ் வேற லெவலில் இருக்கும். வேற ஃபார்மேட்டில் வந்தாலுமே அவர் ஒரு நல்ல மைண்ட் ஸ்பேஸில் இருக்காருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை ஆக்சுவலி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சைட் கேம்ஸில் ஈஸ்வரன் 2 50லாம் அடிச்சிருக்காரு, சாய் சுதர்ஷன் 38 40லாம் அடிச்சிருக்காரு. ஓகே, அதெல்லாம் தாண்டி சாய் சுதர்ஷன் நான் ஸ்டில் I stick on.
அது தவிரவே சார், அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா IPL வந்து செம கலக்கலாக பார்ட்னர்ஷிப் கொடுத்துருக்காங்க, ஒரு செம காம்பினேஷனாக மாறி இருக்காங்க. அது வேற ஃபார்மேட் நீங்கள் சொன்னாலுமே ஒரு பேட்டரோட இன்னொரு பேட்டர் சேர்ந்து நிறைய ஆடி இருக்காரு அப்படின்றது எந்த ஃபார்மேட்டாக இருந்தாலுமே அவங்க மீண்டும் வேற ஃபார்மேட்டில் ஆடினா கூட அது ஒரு பலம் சேர்க்கக்கூடிய விஷயமா மாறலாம். அப்படின்ற போது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பெட்டராக இருக்கிறதுக்கு இங்கே ஒரு சான்ஸ் இருக்குது. அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேருமே ஆக்ஷன் மூவியில் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் அவார்டு மூவிலையும் இந்த காம்பினேஷன் கிளிக் ஆகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனாலேயே சாய் சுதர்ஷன் நம்பர் 3 அப்படின்றது shubman gill நம்பர் 4 அப்படின்ற ஒரு காம்பினேஷனாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது காலம்தான் பதில் சொல்லும். அது டெஸ்ட் மேட்ச்னு கிளிக் ஆகுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்பர் 5 ரிஷப் பண்ட். அவர் டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்டில் ஒரு பூதங்க. அது நீங்கள் IPL அது இதெல்லாம் சொல்லலாம் தலைவா. ஆனால் ரெட் பால் கிரிக்கெட்டில் ரிஷப் பண்ட் அப்ராடு எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பேட்டிங் ஆடி கொடுத்துருக்காரு. சில இன்னிங்ஸ்லாம் மறக்க முடியாத இன்னிங்ஸ் அப்படின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு தெரிஞ்ச இந்த சீரீஸில் ரெண்டு விஷயம் முக்கியமாக இந்தியாவுக்கு கிளிக் ஆகணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா KL ராகுல் அண்ட் ரிஷப் பண்ட். இந்த ரெண்டு பேர் தான் எக்ஸ்பீரியன்ஸ்டு பேட்டர்ஸ். இவங்க ரெண்டு பேர்கிட்டேருந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்ததுன்னா இந்தியாவுக்கு அது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும் இந்த பேட்டிங். அப்படின்றதுனால நம்பர் 5 ரிஷப் பண்ட்.
ஆறாவது பார்த்தீங்கன்னா நம்பர் 6 கருண் நாயர். அதற்கு காரணம் அவர் ரெட் பால்ல அவர் வந்து உடச்சிட்டே இருக்காரு. டப் டப் IPL பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆரம்பம், அதுக்கப்புறம் சறுக்குனார். ஓகே, IPL விட்டுருங்க, ரெட் பால் வேற லெவல் ஆடிருக்காரு கருண் நாயர். இப்போவே பார்த்தீங்கன்னா போய் இறங்கினோடனே அங்கே வார்ம் அப் கேம்ஸில் ஒரு டபுள் ஹண்ட்ரட்லாம் அடிச்சிருக்காரு. டபுள் ஹண்ட்ரட்லாம் நீங்கள் இக்னோராக பண்ண முடியாது. அப்படின்ற பொழுது கருண் நாயர் ஆடுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும், ஒரு எக்ஸ்ட்ரா பேட்டர் அப்படின்றனால. இப்போ நம்பர் 7, இது இன்னொரு கேள்வி. நான் முதல்ல சொன்னால் ஓப்பனிங் யார் ஆட போகிறா, அது ஒரு கேள்விக்கான பதில். அதை பேஸ் பண்ணி shubman gill எங்கே ஆட போறாரு, அது ரெண்டாவது கேள்விக்கான பதில்.
மூணாவது கருண் நாயர் ஆட போறீங்களான்னா ஆட போறீங்க அப்படின்றது எனக்கு நான் ஆடுவேன் அட்லீஸ்ட் அந்த ஃபார்மில் இருக்காரு. இப்போ நம்பர் 7 நிதிஷ்குமார் ரெட்டியா அவர் ஆட போறீங்களா இல்லை ஷர்துல் தாக்கூர் ஆட போறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இந்தியா எப்படி யோசிப்பாங்கன்னா லீட்ஸ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 சீமர்ஸ் குறைந்தபட்சம், ஒரு ஸ்பின்னர் ரவீந்திர ஜடேஜா அப்படின்னு போவாங்க. அப்படின்ற போது இந்த நாலு சீமர்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பும்ரா ஆட்டோமேட்டிக்காக ஒன்று வந்துருவார், சிராஜ், பிரசீத் கிருஷ்ணா, நாலாவது தான் நிதிஷ்குமார் ரெட்டியா ஷர்துல் தாக்கூரான்னு டிசைட் பண்ணணும். இப்போ இந்த 3 நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட ஹர்ஷ்தீப் சிங் ஏன் ஆடல நீங்கள் கேட்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் initially I start with Bumrah, Siraj and Prasidh Krishna. Bumrah, Prasidh Krishna வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரிஸ்லேருந்து வராங்க அப்படின்ற போது எனக்கு லாங் ஸ்பெல்ஸ் போடக்கூடிய பயங்கர ஃபிட்டான ஒரு போலர் யாருன்னா முகமது சிராஜ். அதற்கான அனுபவமும் இருக்குது, இங்கிலாந்து நிறைய போலிங்கும் போட்டிருக்காரு. அப்படின்ற போது அவரை நடுவில் வைப்பேன் பும்ரா அண்ட் பிரசித் கிருஷ்ணா. இப்போ நாலாவது என்னன்னா இங்கே தான் சுப்மன் கில் அண்ட் கம்பீர்லாம் ஒரு முடிவு எடுக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி ஆட போறீங்களா? நிதிஷ்குமார் ரெட்டியோட ஃபார்ம் அந்த மெல்பர்ன்லாம் கலக்கலாக வந்து ஒரு பயங்கரமான ஹண்ட்ரட்லாம் அடிச்சா அதுக்கு அந்த பையன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சரிவு இருக்குங்க. அவரோட கான்ஃபிடன்ஸே கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. நார்மலாக என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் ஒரு அண்டர் அடிச்ச பிளேயருக்கு தொடர்ந்து ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு இதில் நான் எப்பவுமே இருப்பேன், ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பேன். ஸோ ஷர்துல் தாக்கூர் நீங்கள் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்ல ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் அவர் இங்கிலாந்து சீரீஸில் அவர் வந்து உள்ளே உடச்சுன்னு வந்திருக்காருன்னு நம்ம சொல்லி ஆகணும். ப்ளஸ் இந்த இன்ட்ரா ஸ்குவாடுன்னு ஒன்று ஆடிருக்காங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச்லாம் ஆடுவாங்க. அதில் ஒரு 100 பதிவு பண்ணியிருக்காரு ஷர்துல் தாக்கூர். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அந்த பக்கம் அவர் ஆடின போலர்ஸ்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா மெயின் போலர்ஸ் பும்ரா, பிரசித் கிருஷ்ணா, சிராஜ் இவங்களுக்கெல்லாம் ஆடி எகெயின்ஸ்டாக ஒரு 100 பதிவு பண்ணியிருக்காரு. அப்படின்ற பொழுது எனக்கு தெரிஞ்சு ஷர்துல் தாக்கூரோட கேஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கன்சிடர் பண்ணுவாங்க. அதன் காரணமாக இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாரா ஷர்துல் தாக்கூரா அப்படின்ற போது ஷர்துல் தாக்கூர் பக்கம் சாயத்துக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ 7 and 8 வந்து நீங்கள் ஜடேஜா அண்ட் ஷர்துல் தாக்கூர்னு போனீங்கன்னா 8 வரைக்கும் ஃபிக்ஸ்டு. 9, 10, 11 நான் சொன்ன மாதிரி பும்ரா, சிராஜ் அண்ட் பிரசித் கிருஷ்ணா, இதுதான் உங்களோட 11ஆக இருக்கும் அப்படின்றத நான் யோசிக்கிறேன். நல்ல ஒரு அட்லீஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டான ஒரு சிந்தனை ஒழுங்க நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. இப்போ ஒருவேளை விக்கெட் வந்து ஒரு லீட்ஸில் நிறைய ஃபாஸ்ட் பாலர்ஸ்லாம் ஹெல்ப்பாக இருக்குது, அதை நான் மீண்டும் சொல்கிறேன். ஒருவேளை விக்கெட் இல்லை கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது, ட்ரையாக இருக்குது அப்படின்ற போது குல்தீப் யாதவ் அப்படின்ற எக்ஸ்பேக்டர் நான் உள்ளே எடுத்துகிட்டு வருவானா அப்படின்ற ஒரு கேள்வி. ஒருவேளை அப்படி யோசிச்சாங்கன்னா குல்தீப் யாதவ் அப்படின்ற ஒரு இவரை நான் உள்ளே எடுத்துன்னு வரணும்னு யோசிச்சாங்கன்னா இந்தியா எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, இந்தியா வந்து ஆப்வியஸ்லி என்ன ஆகும்னா அங்கே ஒரு சீமர் மேலே கையை வைக்கணும் அப்படின்ற போது பிரசீத் கிருஷ்ணாவோட பிளேஸ்லேயே ஷர்துல் தாக்கூர் ஆடிடலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும் அவங்களுக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்போ பும்ரா, சிராஜ், ஷர்துல் தாக்கூர், ஜடேஜா அண்ட் இவரா குல்தீப்பா அப்படின்ற ஒரு இது வரும். பட் என்ன ஆகுதுன்னா இங்கே குல்தீப் உள்ளே வந்தாருன்னா ரெண்டு விஷயம், லீட்ஸில் பெருசாக ஸ்பின்னர்ஸ்க்கு ஹெல்ப் இல்லை இது வரைக்கும். பட் குல்தீப் அதையும் தாண்டி ஒரு அற்புதமான பவுலர், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் உங்களுக்கு டெய்ல் ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள், பும்ரா, சிராஜ், பிரசீத் கிருஷ்ணா, குல்தீப் அப்படின்ற போது பும்ராவது கொஞ்சம் பேட்டிங் இருக்கும், மற்ற 3 அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய டெய்லாக இருக்கும். ஸோ பேட்டிங்கில் வந்து ஒரு மிகப்பெரிய இன்எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால பேட்டிங் டெப்த் கொஞ்சம் வச்சுக்கலாம் தான் யோசிப்பார்.
shubman gill எனக்கு தோணுது. அதன் காரணமாக 2 ஸ்பின்னர் இனிஷியலாக போவாரான்றது கொஞ்சம் டவுட்டான ஒரு விஷயம். அதே மாதிரி ஷர்துல் தாக்கூர் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபோர்த்து சீமராக இருக்கும் எந்த டீம்லையுமே அப்படின்றதுனால 3 கடபார சீமர்ஸ் போங்க, நாலாவது ஒரு ஷர்துல் தாக்கூரோ இல்லை நிதிஷ்குமாரோ அது வாட் என்னோட இதில் ஷர்துல் தாக்கூர் போவாங்கன்றது என்னுடைய எண்ணம். ப்ளஸ் ஒரு ஸ்பின்னர் ஜடேஜா போவாங்கன்றது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஜெய்ஸ்வால், ராகுல், சாய் சுதர்ஷன், shubman gill, ரிஷப் பண்ட், கருண் நாயர், ரவீந்திர ஜடேஜா, ஷர்துல் தாக்கூர், பும்ரா, சிராஜ், பிரசீத் கிருஷ்ணா, இதுதான் என்னுடைய லெவனாக இருக்கும். இதை தாண்டி வந்து ஒருவேளை குல்தீப்பை யோசிச்சாங்கன்னா அப்போ ஷர்துலை தூக்கி பிரசித் கிருஷ்ணாவோட மூணாவது சீமர் இடத்துல வச்சுட்டு 2 ஸ்பின்னர் ஆட முடியுமான்றது யோசனையாக இருக்கலாம். எனவே இதுதான் எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு லெவனாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்தியாவுக்கு. All the best. But இது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்க போகுது இந்த சீரீஸ். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பேட்டிங் ரொம்ப ரொம்ப ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் சைடாக இருக்குது, எக்ஸப்ட் ராகுல், ரிஷப் பண்ட்லாம் நம்ம சொல்லலாம். பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா பார்த்தீங்கன்னா சகோ, இந்த இந்தியன் பேட்ஸ்மேனோட ஹண்ட்ரட்ஸ் எல்லாம் தூக்கி ஒரு கூடையில வச்சுட்டு அதே இந்த சைடு இன்னொரு கூடையில வெறும் ஜோ ரூட்டோட டெஸ்ட் மேட்ச் ஹண்ட்ரட்ஸ் வச்சிங்கன்னா அது வெயிட் ஜாஸ்தி. இந்த பக்கம் இருக்கிற பேட்ஸ்மேன் எல்லாம் சேர்த்து 29 டெஸ்ட் மேட்ச் 100 அடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த பக்கம் ஜோ ரூட் மட்டுமே 36 டெஸ்ட் மேட்ச் 100 அடிச்சிருக்காரு. அப்படின்ற போது இப்போ சொல்லுங்க, அது ஒரு பெரிய சவாலாக இருக்குல்ல இந்தியன் பேட்டிங்க்கு. இருந்தாலும் அதை தாண்டி அந்த தடைகளை உடைச்சி இந்தியா ஜெயிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். But it's very very tough series for India. But நான் சொன்ன மாதிரி இந்த லெவனோட போகிறதுக்கு ஒரு பலமான வாய்ப்பு இருக்குது for Indian team. Anyway, all the best both the teams and may the best team win. And stay tuned sago. மீண்டும் நம்ம நிறைய பதிவுகளை சந்திக்க போகிறோம். அதற்கு காரணம் இந்த அற்புதமான ஒரு சீரீஸை தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க, டக் டிக் டிக் எல்லாத்தையும் பண்ணுங்க. Okay, and have a nice day sago.